வணக்கம் என் அன்பான நேயர்களே, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தொடக்கத்திலே உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய விஷயம் நடக்கப் போகிறது என்று நான் எழுதியுள்ளேன். இது நூறு சதவீதம் சாஸ்திரங்களில் நிரூபிக்கப்பட்ட உண்மை. நவம்பர் இருபத்தி எட்டுக்கு பிறகு உங்கள் ஜாதகத்தில் உருவாகப் போகிறது. அந்த பெரிய மாற்றங்கள் என்ன என்பதை உங்களுக்கு தெரிவிக்கப் போகிறேன். இது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு மிகவும் விசேஷமானதாக மாற்றப் போகிறது. உங்கள் ஜாதகத்திலே மிகவும் சக்தி வாய்ந்த கர்மத்தின் காரகரான சனி பகவான். இவர் தொழில், வேலை, வருமானம், பொறுப்பு, நீண்ட ஆயுள், உயர்ந்த பதவி, நிலம், சொத்து, அரசியல் போன்றவற்றின் காரக கிரகமாவார். ஒருவரின் கர்மத்தை வடிவமைத்து உழைப்பின் மூலம் உயர்வு அடைய செய்வார். மேலும் கடந்த நீண்ட காலமாக உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன ஏற்ற இறக்கங்கள் காணப்படுகின்றன, முதலில் அதை புரிந்து கொள்ளுங்கள். மேலும் சனி பகவான் தனது வக்ரகதியை முடித்து நவம்பர் இருபத்தி எட்டுக்கு பிறகு நேர்கதியில் பயணிக்க தொடங்குகிறார். இந்த நேர்கதியின் தாக்கம் இருபத்தி ஏழு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை, அதாவது ஏழு மாதங்கள் இருபத்தி ஒன்பது நாட்கள் உங்கள் வாழ்வில் எவ்வாறு செயல்பட போகிறது என்ற விரிவான தகவல்களுடன் இன்று உங்கள் முன் வந்துள்ளேன். இந்த கணிப்புகள் அனைத்தும் துல்லியமாக கணிக்கப்பட்டவை. மேலும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசியில ஒரு முக்கியமான பரிகாரத்தையும் சொல்லியிருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் வரப்போகும் ஐந்து பெரிய மாற்றங்கள் என்னென்ன என்று புரிந்து கொள்ளுங்கள். கடந்த காலத்திலே நீங்கள் பார்ப்பீர்கள், பாக்கியத்தின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். குடும்பத்திலே புரிதல் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்பட்டது, அல்லது வேலை, ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கும். உங்கள் ஆளுமையின் நிலைகள், நீங்கள் எடுக்கும் முடிவுகள் சரியான திசையில் செல்வதில்லை. நீங்கள் தொடர்ந்து செய்து வரும் ஒரே தவறை திரும்ப திரும்ப செய்து வருகிறீர்கள். நாளைக்கு முதல் இந்த தவறை செய்யக்கூடாது என்று நீங்கள் தினமும் யோசிக்கிறீர்கள். ஆனால் மீண்டும் அந்த தவறு நடந்து விடுகிறது. நீங்கள் எடுக்கும் எந்த ஒரு முடிவுகளுக்கும் சரியான திசை கிடைப்பதில்லை. பாக்கியத்தின் நிலை இல்லாததோடு கடினமாக உழைக்கிறீர்கள். ஆனால் பலன் என்று வரும்பொழுது அதற்கான பலன்கள் உங்களுக்கு உருவாகி வருவதில்லை. திடீர் லாபம் பெறும் நிலை. எந்த ஒரு செயலிலும் நீங்கள் லாபம் பெற முயற்சி செய்கிறீர்கள். ஆனால் லாபத்திற்கு பதிலாக அது நஷ்டமாக மாறிவிடுகிறது. காரியங்களில் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தடைகள் காணப்படுகின்றன. இந்த நிலை காணப்பட்டால் கமெண்டில் நீங்கள் நிச்சயம் தெரியப்படுத்துங்கள். ஆனால் இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு உங்கள் வாழ்க்கையிலே பெரிய மாற்றங்கள் நிகழப்போகிறது. என்றால் அவர் ஒரு கேந்திர வீட்டின் அதிபதியாகவும் ஒரு திரிகோண வீட்டின் அதிபதியாகவும் இருக்கிறார். அதனால உங்கள் ஜாதகத்துல சனி பகவானே மிகவும் சக்தி வாய்ந்த கிரகமாக கருதப்படுகிறார். நவம்பர் இருபத்தி எட்டு அன்று சனி நேர்கதியில் செல்லத் தொடங்கும் போது அவர் உங்கள் ஜாதகத்தில் ஆறாம் பாவத்தில் அமர்ந்துள்ளார். இந்த இடத்துல சனி நேர்கதியில செல்லத் தொடங்கும் போது துலாம் ராசிக்காரர்களுக்கு காண கிடைக்கிற பெரிய மாற்றங்கள், வேலையில் இருந்த எந்த விதமான மன அழுத்தமும் முடிவுக்கு வரும். மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்காமல் இருப்பது, பாராட்டு கிடைக்காமை போன்ற சிக்கல்கள் நீங்கும். வேலை போய்விடுமோ என்ற அறியப்படாத அச்சம் உங்கள் மனதை விட்டு நீங்கும். இந்த இடத்தில் அமர்ந்த சனி இந்த எதிர்மறை கண்ணோட்டத்தையும் பிரச்சனைகளையும் நேர்கதியில் செல்வதன் மூலம் முடிவுக்கு கொண்டு வரப்போகிறார்.
உங்களுக்கு கடன் சுமை இருந்தால் அதிலிருந்து எப்படி வெளியேறுவது என்று தெரியாமல் குழப்பத்தில் இருந்தீர்கள் என்றால் நவம்பர் இருபத்தி எட்டுக்கு பிறகு சனி பகவானின் ஆசீர்வாதத்தால் அந்த கடனிலிருந்து மீண்டு வர புதிய வழிகளை நீங்கள் நிச்சயமாக கண்டறிவீர்கள். இந்த இடத்தில் அமர்ந்த சனி பகவான் உங்களுக்கு பகைவர்களை அழிப்பவரைப் போல செயல்படுவார். உங்கள் எதிரி எவ்வளவு முயற்சி செய்தாலும் உங்களுக்கு எந்த தீங்கும் விளைவிக்க முடியாது. இந்த இடத்தில் அமர்ந்துள்ள சனி உங்களுக்கு ஏற்படுத்தும் ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னால் அது ஆரோக்கியம்தான். கை கால்களில் வலி, உடல் வலி, மூட்டு வலி போன்ற சிறிய பிரச்சனைகள் வரலாம். செயல்திறன் குறைய வாய்ப்புள்ளது. எனவே உங்கள் ஆரோக்கியத்தில் சிறிது கவனம் செலுத்துவது அவசியம். மற்றபடி இந்த இடத்துல சனி உங்களுக்கு தீங்கு செய்ய மாட்டார். சனி பகவானுக்கு மூன்று பார்வைகள் உள்ளன. அவர் அமர்ந்த இடத்திலிருந்து மூன்றாம் வீடு, ஏழாம் வீடு மற்றும் பத்தாம் வீடுகளை பார்ப்பார். சனி பகவானின் மூன்றாவது பார்வை உங்கள் எட்டாம் பாவத்தின் மீது விழுகிறது. இந்த காலத்திலே உங்கள் வாழ்க்கையில் இருந்த தடைகள் முடிவுக்கு வரும். ஏதேனும் ஒரு விஷயத்தை பற்றிய மன அழுத்தம், பதற்றம், மனச்சோர்வு இருந்தால் அது நீங்கும். மிக முக்கியமாக இந்த நவம்பர் இருபத்தி எட்டு முதல் ஜூலை இருபத்தி ஏழு வரையிலான காலத்திலே உங்கள் வாழ்க்கைக்கு வாழ்நாள் முழுவதும் வருமானம் ஈட்டித் தரக்கூடிய சில புதிய கல்வி அல்லது திறன்களை நீங்கள் பெறுவீர்கள். இது சனியின் ஆசீர்வாதத்தால் உங்களுக்கு கிடைக்கும் மிகச்சிறந்த வரம். உயர்கல்வி, பிஎச்டி அல்லது ஆழமான கணக்கீடுகளுடன் மறைஞான அறிவியல் போன்றவற்றில் உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் அல்லது காலத்திற்கேற்ப நீங்கள் உங்களை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் இதற்கு இதைவிட சிறந்த நேரம் இருக்க முடியாது. உங்கள் துறை சம்பந்தப்பட்ட எந்த படிப்பாக இருந்தாலும் அதை நீங்கள் நிச்சயமாக பின்தொடர முயற்சி செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பெரிய வெற்றி கிடைக்கும். சனி பகவானின் ஏழாம் பார்வை உங்கள் பன்னிரெண்டாம் பாவத்தின் மீது விழுகிறது. அவர் உங்களுக்கு அனாவசிய செலவுகளை ஏற்படுத்தலாம். ஆனால் இவர் உங்கள் சுகஸ்தானத்தின் அதிபதி. சுகஸ்தானத்தின் அதிபதியாக செலவுகளை செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில பௌதீக சுகங்களை அதிகரிக்கும் செலவுகளை சனி பகவான் உருவாக்குவார். உதாரணமாக, நீங்கள் கார் மாற்றுகிறீர்கள், வீட்டை புதுப்பிக்கிறீர்கள், பழைய வீட்டை விற்று அதனுடன் மேலும் பணம் சேர்த்து புதிய வீடு வாங்குகிறீர்கள். இந்த வகையான செலவுகளை அவர் உருவாக்குவார். நீங்கள் ஏற்றுமதி இறக்குமதி வேலை செய்ய விரும்பினால் அல்லது வெளிநாட்டில் குடியேற விரும்பினால் அல்லது உங்கள் பிஆர் தாமதமாகி கொண்டிருந்தால் இந்த சிக்கல்களில் இருந்தும் அவர் உங்களுக்கு விடுதலை அளிப்பார். சனி பகவானின் பத்தாம் பார்வை உங்கள் மூன்றாம் பாவத்தின் பராக்கிரம பாவம் மீது விழுகிறது. சனி பகவான் கர்ம பலன்களை அளிப்பவர். நீங்கள் எப்படிப்பட்ட கர்மம் செய்கிறீர்களோ அதை பொறுத்து சனியின் நிலை அமையும். அவர் நீதிமானாகவும் இருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்திலே சனி பகவான் உங்களை கடுமையாக உழைக்க வைக்கப் போகிறார் என்பது உறுதி. உங்கள் வியர்வையை கீழே சிந்த வைப்பார். ஆனால் இதன் நல்ல நிலை என்னவென்றால் அந்த உழைப்பிற்குரிய முழுமையான பலனையும் அவர் உங்களுக்கு தருவார்.
நூறு ரூபாய்க்கு உழைத்தால் உடனே நூறு ரூபாயை பெற்றுச் செல்லுங்கள். பலன் கிடைத்தால் யார்தான் உழைக்க தயாராக இல்லை? அந்த பலனை அவர் உங்களுக்கு இங்கிருந்து உருவாக்கி தருகிறார். பொதுமக்களிடையே புகழ், கௌரவம் மற்றும் திடீர் ஆதாயங்கள் போன்றவையும் சனியின் ஆசீர்வாதத்தால் உங்களுக்கு கிடைக்கும். இப்போது பாருங்கள், சனி பகவான் நேர்கதியில வரும்போது உங்கள் சத்துருக்களை அழிக்கும் யோகத்தை இங்கிருந்து சனி பகவான் ஏற்படுத்துகிறார். உங்களின் மறைந்திருந்த எதிரிகள், அதாவது உங்களுக்கு எதிராக சதி செய்பவர்கள், உங்களுக்கு எதிராக ஏதோ ஒரு ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருந்தவர்கள், அவர்கள் வெளிவருவார்கள். இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தொடங்குவதற்கு முன் உங்கள் எதிரி யார் என்று உங்களுக்கு தெரிந்துவிடும். அவர்கள் உங்களை வீழ்த்த முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். முதலில் அவர்கள் உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்த முயற்சிப்பார்கள். அவர்கள் உங்கள் முன் புகழாரம் சூட்டி உங்களை கீழே தள்ள முயற்சி செய்யலாம். இருப்பினும் நீங்கள் முன்னேறுவீர்கள். ஏனெனில் உங்கள் தொழிலில் மாற்றம், இடமாற்றம், உங்கள் நிர்வாகம் சிறப்பாக இருப்பது, உங்கள் சுற்றுச்சூழல் நன்றாக இருப்பது ஆகியவற்றில் இன்னும் நல்ல மாற்றங்கள், அதிக யோகங்கள் உள்ளன. இது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஆம் ஆண்டின் ஒரு மிக நல்ல ஆரம்பமாகும். மேலும் கடந்த நீண்ட காலமாக உங்கள் பொருளாதார நிலை உங்களுக்கு முழுமையாக செயல்படவில்லை என்பதை கண்டிருக்கிறீர்கள். பணம் வந்தாலும் அது எங்கே போகிறது என்பதை உங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. உங்களுடைய பணம் யாரிடமாவது முடங்கி கிடந்தால் அது திரும்ப வரவில்லை. உங்களிடம் பணம் கொடுத்தவர் தினமும் வந்து தலைக்கு மேல் நின்று தொந்தரவு செய்கிறார். ஒட்டுமொத்தமாக உங்கள் பொருளாதார நிலை, அதாவது வங்கி கணக்கின் இருப்பு குறைந்து கொண்டே போகும் நிலை உங்களை தொடர்ந்து கஷ்டப்படுத்தி கொண்டிருந்தது. நீங்கள் என்னை தொடர்ந்து கேட்டு வருபவர் என்றால் சனி அல்லது எந்த கிரகமும் ஆறு எட்டு பன்னிரண்டு வீடுகளில் அமர்ந்தால் நல்ல பலன்களை தரமாட்டார் என்று நீங்கள் எப்போதும் கூறுகிறீர்கள். அப்படி இருக்க இந்த இடத்தில் அமர்ந்து அவர் எப்படி நல்ல பலன்களை தர முடியும் என்று உங்களுக்கு சந்தேகம் வரலாம். உங்கள் இந்த கேள்விக்கு நான் பதிலளிக்கிறேன், கவனமாக கேளுங்கள். ஒரு கிரகம் ஆறாம் எட்டாம் பன்னிரெண்டாம் வீடுகளில் அமர்ந்திருந்தாலும் உங்கள் ஜாதகத்தில் சனியின் நிலை ஒரு நல்ல வீட்டில் அமைந்திருந்தால் அவர் உங்களுக்கு கெடுதல் செய்ய மாட்டார். அந்த வீடுகள் தொடர்பான நல்ல பலன்களையே அவர் உங்களுக்கு உருவாக்குவார் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. சனி பகவானின் ஆசீர்வாதம் முழுமையாக பெற என்ன செய்ய வேண்டும்? தினமும் ஓம் சன் சனைச்சராய நம என்ற மந்திரத்தை ஒரு மாலை நூற்றி எட்டு முறை ஜபம் செய்யுங்கள். இது உங்களுக்கு பெரிய நன்மைகளை தரும். சனி பாடலை படிப்பது அல்லது கேட்பது, இந்த இரண்டில் எது சாத்தியமோ அதை பின்பற்றுங்கள். இது உங்களுக்கு ஒரு நல்ல யோகத்தை உருவாக்குகிறது. இயலாதவர்களுக்கு உதவி செய்வது, யாரிடமும் வஞ்சகம், நேர்மையின்மை, ஏமாற்றுதல் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். இந்த சிறிய விஷயங்களில் நீங்கள் கவனம் செலுத்தினால் சனி பகவானின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைப்பது உறுதி. நான் வழங்கிய இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் நாளை உங்கள் முன் வருவேன். அதுவரை வணக்கம்.